Happy women's day, உலக மகளிர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
உங்களுக்கு நல்ல வாழ்த்துக்கள்.
Thank you.
இன்றைக்கி என்ன விமன்ஸ் டேக்கு பிரியாணி இப்படி அஸ்தடிங்க போல தெரியுது. என்ன மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணியா?
ம். மட்டன் பிரியாணி கிடையாது, சிக்கன் பிரியாணி கிடையாது.
அப்புறம்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அப்புறம் ஸ்பெஷலாக சிவன் ராத்திரி இன்னைக்கு.
அதனால்
அதனால் இன்னைக்கு குஸ்கா.
குஸ்காவா?
மஸ்ஸு.
அடடா, நான் பிரியாணி நினச்சி ஏமாந்து போயிட்டேன். ஏங்க இதுக்கு ரைத்தெல்லாம் வைக்கணுமா? இதெல்லாம் பார்க்குறவங்க ஏமாந்து போயிடுவாங்க இல்லையா?
ஆமாம், அதான் டேஸ்ட்டு. அதான் டேஸ்ட்.
இது ஒரு பிரியாணி வச்சா ஆன்லைன் தான் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இப்படி தக்காளி சோத்தை போட்டு தயிர் வெங்காயத்தை போட்டு ஏமாத்துறது எந்த ஒரு நியாயம் இது?
ம்.
ஆ, உண்மையில ஏமாந்துட்டேன் நான்.
ம். ம்.
எங்கடா பீஸக்காரன் நான் தொலாவுறேன்.
ம்.
ஒருவேளை மஷ்ரூமாக இருக்குமோ, ஒருவேளை அது பேர் என்ன வெஜிடபிள் பிரியாணி இருக்குமோன்னு தேடுறேன்.
ம். ம்.
எதுவுமே கண்ணுக்கு கிடைக்கல.
ம்.
கடைசியில் பார்த்து தக்காளி பிரியாணி.
ம். ம்.
சரி, இன்றைக்கி உலக மகளிர் தினத்தினால சிம்பிளாக முடிச்சிங்க போல தெரியுது.
ம். Yes yes yes.
நீங்கள் பெண்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ம்.
நானும் பேசலை, நானும் அமைதியாக அடக்கி வாசிக்கிறேன்.
ம். ம். ம்.
நல்லா இருக்கு தக்காளி பிரியாணி.
ம்.
எவ்வளோ பிளேட்டுக்கு மூணு வாங்குனீங்களா?
ம்.
பிளேட்டு 20 30 ரூபா. என்ன விலைக்கு வாங்குனீங்க?
20 ரூபா.
20 ரூபா கொடுத்து வாங்குனீங்க?
ம்.
வீட்டு சரியாப்பா?
ம்.
நிஜமாவா?
நிஜமாதான்.
ஐயோ உண்மையாப்பா? வீட்டு செஞ்ச மாதிரி இருக்கு பார்த்தா.
20 ரூபா உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ
வீட்டில் செஞ்சதுப்பா.
அப்படியா? சரி சரி, நான் கூட என்னமோ நினச்சேன். சரி பரவாயில்ல.
ம்.
இன்றைக்கி உலக மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ம். ம்.
தக்காளி சிறப்போடு எப்படியோ கமுத்திட்டீங்க.
ஆமாம்.
சரி பரவாயில்ல, okay, All the best.
okay. அந்த.